ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருமுட்டை வெளி வெளியேறும் போது என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். கருமுட்டை வெளியேறதை ஃபஸ்ட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, வெள்ளைப்படும் நம்ம கேர்ள்ஸுக்கெல்லாம். அந்த வெள்ளை வந்து த நல்லா கொஞ்சம் சளி மாணிக்கு வரும். ரெண்டு கையை வச்சு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா விரிவடைஞ்சு ஒட்டாமல் அந்த என்னது முட்டையோட வெள்ளைக்கரு மாணிக்கு இருக்கும். அந்த மாணிக்கு இருக்கும்போது நமக்கு கருமுட்டை வெளியேறி இருக்குன்னு அர்த்தம். அன்னைக்கு வந்து ஹஸ்பண்டோட ஒன்றா இருந்தோம்னா நம்ம கன்சீவாக அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து தேர்ட்டி டேஸ் சைக்கிள் இருக்கவங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸும், அது மாதிரி ஃபார்ட்டி டேஸ் இருக்கவங்களுக்கு டுவெண்ட்டி டேஸும் மாறும். எனக்கு வந்து ஃபார்ட்டி டேஸில் இருக்கும். பிசிஓஎஸ் பிசிஓடி இருந்துச்சு, இருந்தாலும் நான் கன்சீவ் ஆனேன். எப்படின்டா இதை கால்குலேட் பண்ணி தான் கன்சீவ் ஆனேன். அதனால் கன்சீவ் ஆக முடியாது அப்படின்றத கவலையை விட்டுட்டு இதை மணிக்கு கரெக்டாக கால்குலேட் பண்ணிங்கன்னா கன்சீவ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அது மாதிரிக்கு எக்ஸசைஸ் அதிகமாக ரொம்ப ஓவராக எக்ஸசைஸ் பண்ணாமல் கரெக்டான எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிசிஓஎஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் கூட சீக்கிரமாகவே கன்சீவ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கலனாலும் ஆஃப் அன் ஹவர் வந்து வாக்கிங் போயிருங்க. நல்ல ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்க ஃபுட்டை எடுத்துக்கோங்க. கருமுட்டை வெ வெளியேறமும் வெளி வெளியேறும், ஒவ்வொரு பீரியட்ஸ் அப்பையும் வெளியேறும். அந்த பீரியட்ஸ் அப்போ வெளியேறும் போது அந்த ஃபெலோபியன் டியூப்பில் வந்து நிற்கும். அப்போ வந்து நம்ம இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது அந்த ஸ்பெர்ம் வந்து போய் அந்த கரு கருமுட்டை அடைஞ்சிருச்சுன்னா அது கர்ப்பப்பையில் வந்து தங்கி குழந்தையா மாறும். இப்படி தான் எல்லாத்துக்குமே ப்ராசஸ் ஆகி குழந்த வந்து உருவாகுது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த பெ கரெக்டாக கருமுட்டை வெடிக்கிறதுனாலும் பி லைட்டாக மார்பகத்தில் லைட்டான பெயினும் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து சிம்டமே மாறிடும், ஹெட்டேக் வரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம கரெக்டாக உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் கணக்கு வச்சுக்கோங்க. பீரியட்ஸ் எப்படி வருதுன்னு சைக்கிள் உங்கள் ப்ர சைக்கிள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மணிக்கு வர்றதை விட்டுட்டு கரெக்டாக ஃபார்ட்டி டேஸாக தேர்ட்டி நைன் டேஸான்னு கணக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். இதுக்குன்னே ஆப்பு வந்து ஃபோனில் நிறையா இருக்குது. அந்த மாதிரிக்கு டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு தான் ஹாஸ்பிட்டல்லே கருமுட்டை வளர்கிறதுக்கு பீரியட்ஸ் ஆனால் ரெண்டாவது நாள்லேருந்து நமக்கு டேப்லெட் கொடுத்துருவாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து வரும்போது உங்களுக்கு வந்து அடி வழியாக ஸ்கேன் பண்ணி பார்த்து கருமுட்டை வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களே அந்த டேட்டில் வந்து ஒன்றாறுன்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் ஹாஸ்பிட்டலில் அதிகமாக வந்து போகிறது. அந்த கருமுட்டை எந்த சைஸுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு வந்து கா லெஃப்ட் சைடோ ரைட் சைட்லேயோ வரும். ரெண்டு ரெண்டு பக்கமே கருமுட்டை வரும். எந்த ஒரு சைடில் வருதோ அப்படின்ட்டு பார்த்து டாக்டர் வந்து நமக்கு சொல்லுவாங்க. அப்போ வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது கன்சீவ் ஆயிடுறாங்க. அதுதான் டாக்டர்கிட்ட போகும்போது ஈஸியாக கன்சீவ் ஆகிறது. இதை நம்ம வீட்டிலே கால்குலேட் பண்ணி இருக்கலாம். அது மாதிரிக்கு நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கிற போது கருமுட்டை நல்ல வளர்ச்சி அடையும்.
அதாவது சுண்டல், பயிறு வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க, பருப்பு வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சாப்பாடை கம்மி பண்ணிவிட்டு காய்கறிகள், கீரைகள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண் ஈஸியாக கன்சீவ் ஆகிக்கலாம். இதே இது ஹஸ்பண்டுக்கிட்ட பிரச்சனை இருந்தாலும் ஹஸ்பண்டும் நல்ல அந்த பாதாம் பிசின் ஊற வச்சு சாப்பிட்றது, முருங்கை பிசின், இந்த மாதிரிக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக அவருக்கு அதிகமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்த உங்களுக்கு நிற்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.